ஏற்கனவே இருந்த கூட்டு ஒப்பந்த முறைமை அது ஒரு அடிமை சாசனம் என்ற பல விமர்சனங்கள் எல்லாம் இருந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை நிர்ணயிப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த நடவடிக்கைகள் எல்லாம் அவ்வளவாக வரவேற்கத்தக்கதாக இருக்கவில்லை. பல வருடங்களாக இந்த நடைமுறை இருந்தாலும் கூட அதிலே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் பொதுவாக மக்களுக்கு சாதகமாக அமைந்ததை விட அதில் பாதகத்தன்மை கூடுதலாக இருப்பதாக சமூகத்திலே பரவலாக பேசப்பட்டது. இறுதி நேரத்திலே நாங்கள் கடந்த 2001ஆம் ஆண்டிலே கண்டோம், அதிலிருந்து விலகிச் சென்று சம்பள நிர்ணய சபைக்கு சென்றிருந்தார்கள். இந்த சம்பள நிர்ணய சபையூடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட தீர்வு இந்த மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்கின்றதா? உங்களது கருத்து எவ்வாறாக இருக்கின்றது?
1000 ரூபாய் சம்பளத்தை வழங்கிய பொழுதும் அந்த 1000 ரூபாவை வழங்கி எதிர்பார்க்கப்பட்ட விடயம் 1000 ரூபாய் வழங்கினால் 20 நாள் வேலை வழங்கப்படும். ஒரு குடும்பத்தில் இரண்டு பேர் வேலை செய்கிறார்கள். அவ்வாறு என்றால் அது ஒரு குடும்பத்திற்கு 40,000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். ஓரளவு வறுமையிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுக்கவும் வாழ்க்கை தரத்தை பாதுகாத்து கொள்வதற்கும் ஓரளவுக்கு இது பொருத்தமானதாக இருந்ததாக எல்லோருமே மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் நடந்தது வேறு. இது முதலாளிமார் சம்மேளனம் அல்லது தோட்ட முதலாளிகள் தோட்ட தொழிலாளர்களின் வேலை நாட்களை குறைத்து விட்டார்கள். 10 அல்லது 12 நாள் வேலை கொடுத்தார்கள். 2 பேர் வேலை செய்யும் பொழுது மேக்ஸிமம் ஆகக்கூடியது 24,000 ரூபா வருமானத்தை தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது அதிகமான தோட்டங்களில். இன்று இவர்களில் 53% வீதமானவர்கள் வறுமையானவர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இந்த வறுமைக்கு காரணமே இவர்கள் குறைந்தளவு வருமானத்தை பெற்றுக்கொள்வதும் அதனூடாக ஏற்படுகின்ற விளைவுகளும் தான் இந்த மக்களுடைய பின்னடைவுக்கு காரணம் என இன்று எடுத்து கூறப்படுகின்றது. அந்த லிவிங் வேஜ் படி 1700 ரூபா, 1700 ரூபா அல்லது 1800 ரூபா என்றவாறு இவர்களுக்கு வழங்குவதுதான் பொருத்தமானது. அதை தோட்டங்கள் வழங்கலாம். ஏனென்றால் தோட்டங்கள் வழங்கலாம் என்பதற்கு நான் வெறுமனே இது ஒரு கோஷமாக இல்லை, இதை முறையாக ஆராய்ந்திருக்கிறார்கள். உற்பத்தியில் ஏற்படுகின்ற அதிகரிப்பு, விற்பனை, ஏற்றுமதியிலிருந்து கிடைக்கப்படுகின்ற வருமானம், மற்றது தொழிலாளர்களுடைய செலவுகள் என்பதை கணிப்பிட்டு இவர்களுக்கு 1700 ரூபா கொடுப்பது முதலாளிமார்களுடைய தோட்டங்களுக்கு பெருமளவு நட்டத்தை, இது அவர்கள் கூறுவது போல ஒரு நட்டத்தை ஏற்படுத்த முடியாது, கொடுக்கலாம். சாதாரணமாக 30 கிலோ தொழிலாளர்கள் எடுக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் 20 கிலோவுக்கு தான் அங்கே கணக்கு எடுக்கப்படுது. 9 அல்லது 10 கிலோ ஃபேக்ட்ரிக்கு தான் போகுது. ஆனால் அதை யாருமே கண்டுகொள்றதில்லை. அது காலங்காலமாக இருந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக காணப்படுது.
மார்ச் மாதம் தலவாக்கலை பகுதியைச் சேர்ந்த ஒரு தொழிலாளர் பெற்றுக்கொண்ட சம்பளம் தொடர்பான விவரம் இருக்கின்றது. அவர் 23 நாட்கள் தொழிலுக்கு சென்றிருக்கின்றார். மொத்தமாக அவரது சம்பளமாக இந்த பட்டியலுக்கு அமைய 23,500 ரூபாய். அதில் ஊழியர் சேமலாப நிதியம், அந்த கொடுப்பனவுகள், பிறகு தொழிற்சங்க சந்தா, அவர்கள் பெற்றுக்கொண்ட சம்பள முற்பணம் அட்வான்ஸ், பண்டிகைக்காக அவர்கள் பெற்றுக்கொண்ட தொகை, ஆலயங்களுக்கான அறவீடுகள் எல்லாவற்றையும் கழித்து பார்க்கும்போது அவரது சம்பளமாக 9,615 ரூபாய் தான் அவருக்கு கையில் இருக்கின்றது. இதே மாதிரி தான் அப்போ ஒரு குடும்பத்திலே குறைந்தது 8 பேர் ஆவது வேலை செய்தால்தான் அந்த மாதத்துக்கான செலவுகளை ஈடு செய்ய முடியும்.
68,000 வரும் அந்த மாதிரி.
ஆகவே அதாவது 23 தான் மேக்சிமம் பணியில் அமர்த்தக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. அதுதான் இந்த பட்டியல்களுக்கு அமைய ஏனையவர்கள் எல்லாம் அதை விட குறைந்த நாட்கள் பணியாற்றியிருக்கிறார்கள்.
இது ஒரு நல்ல எஸ்டேட். நல்ல எஸ்டேட்டில் எப்படி நிலைமைனா, சீட்லிங் பழைய தேயிலை உள்ள தோட்டங்களில் நிலைமைகள் இதை விட மோசமாக இருக்கும்.